Ethirneechal serial இந்த வாரத்தோட முடிய போறத பத்தி இந்த சீரியல்ல இப்ப ஆதி குணசேகரனா நடிச்சிட்டு வர நடிகர் Vela Ramamoorthy அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சோகமா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல பல சாதனைகளை பண்ணி ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்த சீரியல் தான் எதிர்நீச்சல். குறிப்பா இந்த சீரியல் திருமணமான பெண்களை மையமா வச்சு எடுத்தனால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரொம்பவே பிரபலமாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியல் இந்த வாரத்தோட முடிய போகுதுன்னு சொன்னது ரசிகர்களுக்கு தாங்க முடியாத வருத்தத்தை தான் அதிகமா உருவாக்கி இருக்கு. அதுலயும் இந்த சீரியல்ல இப்படி திடீர்னு முடிய இந்த சீரியல்ல புது ஆதி குணசேகரனா நடிச்சிட்டு வர நடிகர் Vela Ramamoorthy தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் Vela Ramamoorthy அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சன் டிவில எதிர்நீச்சல் அப்படின்ற சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சீரியலா இருந்துட்டு இருந்துச்சு. இதுல ஆதி குணசேகரன் அப்படின்ற முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச நடிகர் மாரிமுத்து மறைவு நம்ம எல்லோருக்குமே தாங்க முடியாத சோகத்தை தான் உருவாக்கி இருந்துச்சு. அவரு இந்த கேரக்டரை வேற யாரு பண்ணாலும் அவர் அளவுக்கு இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி நடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. நான் இந்த சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னால இவ்ளோ பெஸ்டா பண்ண முடியுமா, அத முழுசா பண்ணேனா? ஆனா உண்மைய சொல்லணும்னா பல ரசிகர்களுக்கு நான் வந்தது பிடிக்கல. இன்னும் கூட பல பேர் என்ன ஆதி குணசேகரனா ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே சமயத்துல அதுக்காக சீரியல் முடிய நான் தான் காரணம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சீரியல் முடிவுக்கு வர பல காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் போது என்ன காரணமா சொல்லி திட்டுறதெல்லாம் என்னால தாங்கவே முடியல. யாரும் என்ன தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் Vela Ramamoorthy சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.